Hi hello welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கார பணியாரங்க. கார பணியாரம், இனிப்பு பணியாரம், ஆப்பம் இந்த மூணுக்குமே ஒரே மாவு பக்குவம் தாங்க. இந்த மாவு அரைக்கிற பக்குவத்தை டீட்டெயில்டாக ப்ரீவியஸ் வீடியோலையும் போட்டிருக்காங்க, இந்த வீடியோலையும் பின் பண்ணியிருக்காங்க. வாங்க கார பணியாரம் செய்யுது எப்படின்னு பார்ப்போம். கார பணியாரம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தாளி போட்டுக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொன் வறுவலாக வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து நாலு பச்சை மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து இதில் நல்லா வதக்கிடலாங்க. பச்சை வாசனை போக நல்லா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் வதக்கிடணுங்க. வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிடணுங்க. வெள்ளையாக இல்லாமல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பணியார மாவில் கலந்துக்கலாம். அடுத்து ஆப்ப சோடா மாவு ஒரு அரை ஸ்பூன் சேர்க்கணுங்க. அதை டைரெக்டாக சேர்க்காம ஒரு கரண்டியில் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி நம்ம ஊற்றணுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் பரவும். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பணியார மாவுனாவே கொஞ்சம் திக்னஸாக தாங்க இருக்கும். நம்ம அதனால் ஊற்றுற பக்குவத்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ கொஞ்சம் சேர்த்து நம்ம அதை கலக்கி விட்டுக்கணுங்க. அடுத்து பணியாரம் ஊற்றுறதுக்கு பணியார சட்டியை வச்சு சூடேறினதும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோங்க. அதிகம் எண்ணெய் தேவைப்படாது, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். இந்த பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணுங்க. பாருங்கள், அதே சமயத்தில் அதிகம் தண்ணி சேர்த்துடாதீங்க. இதே மாதிரி இருக்கணுங்க. இட்லி மாதிரி இல்லாமல் தோசை பக்குவத்துக்கு இல்லாமல் நடுத்தரமாக இருக்கணுங்க. நம்ம பணியாரம் ஊற்றுனதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடணுங்க. இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா கருகாமல் வரும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம திருப்பி விட்டோம்னா தான் கருகாமல் வரும். கீழே கருகிரும், மேலே மாவாக இருக்கும். அவ்வளோதான், சுட சுட பந்து போல் சாஃப்டான கார பணியாரம் ரெடி. இந்த கார பணியாரத்தோட தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் டு ஆல் அன்பின் வண்ணம் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நியூ கண்டென்ட்டில் பார்க்கலாம்.